உங்களுக்கு விரோதமா எழும்பியிருக்கிற போராட்டம், உங்களுக்கு வந்திருக்கிற நெருக்கம், நீங்க எதிர்பாராம சற்றும் எதிர்பாராத ஒரு உபத்திரவம் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்குதா? ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஏசாயா 54 அதிகாரம் 17 வசனத்துல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். விரோதமா ஆயுதம் உருவாகும். யார் உருவாக்குவா? சாத்தான் தான். நம்முடைய எதிராளி அவன் தானே. அவன் பொல்லாத மனிதர்களை நமக்கு விரோதமாய் உருவாக்குவான். சூழ்நிலைகளை நமக்கு விரோதமாய் உருவாக்குவான். நமக்கு விரோதமாய் பயத்தை கொண்டு வர, சோர்வை கொண்டு வர, நம் முடக்கி விட சாத்தான் பலவிதமான ஆயுதங்களை வச்சிருக்கிறான். பயம் என்கிற ஆயுதம், சோர்வு என்கிற ஆயுதம், வியாதி என்கிற ஆயுதம், அதை மன அழுத்தம் என்கிற ஆயுதம், கலக்கம் என்கிற சாத்தான் பல ஆயுதம் வச்சிருக்கிறான் நம்மளை வீழ்த்துவதற்கு. ஆனா அவன் உருவாக்குற எந்த ஆயுதமும் வாய்க்காது. சும்மா பிரயோகித்து பார்ப்பான், அது உங்களை சேதப்படுத்தாது, உங்களை பாதிக்காது. உங்களுக்குள்ள சோர்வு கொண்டு வர நினைப்பானா, ஆண்டவர் உங்களை பலப்படுத்திடுவாரு, சோர்ந்து போகாத நான் கூட இருக்கிறேன்னு சொல்லி. அவன் பயப்படுத்துவானா, நீ பயப்படாத, நான் தான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லுவார். மன அழுத்தத்தை கொண்டு வந்து முடைக்கிற நினைப்பானா, நான் உன் கூட இருந்து உனக்கு ஜெயம் தருகிற தேவன், இதெல்லாம் உன்னை என்ன செய்ய முடியும்னு சொல்லுவார். எந்த ஆயுதமும் வாய்க்காது. அந்த சாத்தானுடைய ஆயுதத்தை வாய்க்காமல் பண்ணுகிறவர் பரிசுத்தாவியானவர். இந்த பரிசுத்தாவியானுடைய வல்லமை பெற்றுக்கொள்ளும் போது புது பலன் உண்டாகும். சத்துரு வெள்ளம் போல எழும்பும் போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவாராம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி சத்துரு உண்டாக்குகிற ஆயுதங்களை முறிக்கிற வல்லமையை நமக்கு தருகிறார். அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும், உங்களை நோக்கி ஆயுதங்கள் வரும், வாய்க்காது. அதை தேவன் முறிந்து விழ பண்ணுவார். சேதமடையாதபடி உங்களை பாதுகாப்பார். விசுவாசத்துல உறுதியா இருங்க. அதனால எனக்கு விரோதமாக சாத்தான் எத்தனை ஆயுதங்களை எழுப்பினாலும் என்னை சேதப்படுத்த முடியாது, அது வாய்க்காது அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கு இப்போ உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற சாத்தானுடைய ஆயுதம் என்ன? குற்றம் சொல்லுவது, பயப்படுத்துவது, கலங்க பண்ணுவது, வியாதியை கொண்டு வருவது, தடைப்படுத்துவது, நெருக்கத்தை உண்டாக்குவது, அவமானப்படுத்துவது, பொய்யான குற்றச்சாட்டு சொல்லுவது, எந்த ஆயுதமா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும்.